நடிகர் சத்யராஜ் என்ன சொல்றாருனாக்கா கடவுள் நம்பிக்கை எல்லாம் போலியாகத்தான் கடவுளை நம்பி இருக்கிறாங்க நோயின் வந்துச்சுன்னு சொன்னா மருந்து கடையில போய் மாத்திரை வாங்கி சாப்பிடுறா கடவுளை நம்புறவங்கன்னு சொல்றவங்க நீங்க மருந்து கடைக்கு போறீங்க கடவுள்கிட்ட தானே போகணும் அப்ப உங்க நம்பிக்கை வந்து போலியா இருக்கு அப்படிங்கிறாரு உலகத்தில் இருக்கிற அறுநூறு கோடி பேருக்கும் கடவுள் நம்பிக்கை இல்ல யார் டாக்டர் கிட்ட போய் ஒரு மருந்து வாங்கி வாயில போடுறாங்களோ அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்ல யார் டாக்டர் கிட்ட போய் கண்ணு கண்ணாடி போடுறாங்களோ அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்ல யார் மசில்ஸ் வரணும் ஜிம்முக்கு போறாங்களோ அவங்க கடவுள் நம்பிக்கை இல்ல யார் பரிச்சையில பாஸ் பண்றா படிக்கிறாங்களோ அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்ல ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தை சார்ந்த விஷயங்களை மட்டும் பார்த்துவிட்டு விட்டு ஒட்டுமொத்தமாக கடவுளை இல்லங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள போறாரு அது எப்படி சரியா இருக்கும் கடவுள் இல்லைன்னு ஒரு ஒரு முடிவு எடுத்துறாருன்னு அப்ப உயிர்னா என்ன இது எங்க இருந்து வருது நீ தான் பகுத்தறிவாதியாச்சே நீ தான் எல்லாத்தையும் ஆதாரபூர்வமா கண்டுபிடிச்சு சொல்லுவியே கோடான கோடி சம்பாதிச்ச எலான் மாஸ்க்காக இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய அறிவாளி டாக்டர் விஞ்ஞானியா தான் செத்து போயிரியப்பா கடைசியில இந்த சாவ உன்னால ஏன் தடுக்க முடியல இஸ்லாம் இதுக்கு உலகத்துக்கு அழகான முறையில ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லுதே பதில் வேணும்னா எங்களை வந்து அணுகணும் கேட்கணும் அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துக்கு அன்பார்ந்த சகோதரர்களே சமூக வலைத்தளங்களிலே பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்லி வருகின்றார்கள் ஆனால் அந்த கருத்துக்கள் மக்களிடத்துல பிரபலமான மனிதர்கள் சொல்லக்கூடிய நேரத்துல அது அதிகமான மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கப்பட்டு விடுகின்றது ஆனால் அந்த கருத்துக்களுடைய வீரியம் என்ன அதில் உள்ள குறைகள் என்ன என்பதை பற்றி எல்லாம் சிந்திக்காமல் யோசிக்காமல் தனக்கு ஒரு வீடியோவோ கிடைக்கின்றது என்று சொன்னால் அதற்காக எதை வேண்டுமானாலும் பேசக்கூடிய சூழல் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது அந்த அடிப்படையில் நடிகர் சத்யராஜ் அவர்கள் ஒரு திரைப்படத்துறையில் இருக்கிறாங்க திரைப்பட துறையில் இருக்கிறாங்கனாக்கா அதில் நடிக்கிறாங்க அவங்க சம்பாதிக்கிறாங்க அது அவங்களுடைய தொழில்கிற அடிப்படையில் நாம் அதை தனியாக விட்டுட்டு போயிடலாம் ஆனால் மதம் சார்ந்த சில கருத்துக்களை அவ்வப்போது சமூக வலைதளங்களிலே சொல்லி வருகின்றார் அந்த அடிப்படையில் நடிகர் சத்யராஜ் என்ன சொல்கிறாருனாக்கா உலகத்தில் இருக்கக்கூடிய ஆறுநூறு கோடி பேர் கடவுள் நம்பிக்கை உடையவர்களாக இருக்கின்றார்கள் இந்த கடவுள் நம்பிக்கையெல்லாம் அவர்கள் வந்து போலியாகத்தான் கடவுளை நம்பியிருக்கிறாங்க ஏன்னாக்கா அவங்க நோயின்னு வந்துச்சுன்னு சொன்னால் மருந்து கடையில் போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்றாங்க கடவுளை நம்புறவங்கன்னு சொல்கிறவங்க நீங்கள் மருந்து கடைக்கு போகிறீங்க கடவுள்கிட்ட தானே போகணும் அப்போ உங்கள் நம்பிக்கை வந்து போலியா இருக்குது அப்படிங்கிறார் அதே மாதிரி கண்ணுக்கு ஒருத்தர் கண் பார்வை சரியாக தெரியல தூர கிட்ட பார்வை அப்படின்னா கண்ணாடி வாங்கி போடுறீங்க ஏன் கண்ணாடி வாங்கி போடுறீங்க கடவுள்கிட்ட கேட்டாக்க கடவுள் கண்ணை சரி பண்ணிடுவாரா இல்லையா அப்போ உங்கள் நம்பிக்கை போலியா இருக்குது அதே மாதிரி ஒருத்தருக்கு உடம்பு வந்து நல்லா ஃபிட்னஸ்ஸாக இருக்கணும்னா நீங்கள் ஜிம்முக்கு போய் என்ன செய்கிறீங்கன்னாக்கா அவங்களுடைய மசில்ஸை வந்து டைட் பண்ணிக்கிறீங்க இதையும் பண்ணுறீங்க கடவுள்கிட்ட கேட்டால் அவங்களுடைய உடம்பை வந்து அவர் ஆரோக்கியமாக்கி தரமாட்டாரா தருவார் அப்போ உங்கள் நம்பிக்கை கடவுள் நம்பிக்கை போலியாக இருக்குது அதையெல்லாம் விடுங்க நீங்கள் படிக்கிறீங்களே ஏன் படித்து தான் பாஸ் ஆகணுமா கஷ்டப்பட்டு படிக்கிறதுக்கு பதிலாக கடவுள்கிட்ட நாம் கேட்டோம் சொன்னால் நம்மளை பாஸ் பண்ணி விட்டுருவாரே நல்ல மார்க் எடுத்து அவள் கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க கண்ணாடி போடுறீங்க மருந்து வாங்கி சாப்பிட்றீங்க ஜிம்முக்கு போகிறீங்க இவ்வளோத்தையும் பண்ணிக்கிட்டு கடவுளை நம்புகிறேங்கிறது வந்து கடவுள் நம்பிக்கையை வந்து கேள்விக்குத்தாக்குதா இல்லையா அப்படின்ற ஒரு பெரிய அறிவார்ந்த ஒரு கேள்வியை வந்து நடிகர் சத்யராஜ் அவர்கள் எழுப்புகின்றார்கள் உலகத்தில் இருக்கிற அறுநூறு கோடி பேருக்கும் கடவுள் நம்பிக்கை இல்ல யாரு டாக்டர் மருந்து வாங்கி வாயில போடுறாங்களா அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்ல யாரு டாக்டர் அவங்களுக்கு போறாங்களோ அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்ல யாரு பரிச்சையில பாஸ் பண்ற படிக்கிறாங்களோ அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்ல அவங்க இதெல்லாம் வந்து உடம்புல மசில்ஸ் வர்ணா கோயிலுக்குள்ள போன இருக்கு ஜிம்முக்கு போனோம் அப்ப இவங்களுக்கு என்ன தெரியல கடவுள்னா யாருன்னு தெரியல மனிதன்னா யாருன்னு தெரியல கடவுள் ஏன் மனிதனை வந்து படைத்தாங்கிறது தெரியல கடவுளுடைய வேலை என்ன மனிதனுடைய வேலை என்ன இந்த எந்த ஒரு அடிப்படையான விஷயங்களும் வந்து தெரியாமல் ஒரு சின்ன குழந்தை என்ன ஒரு வாதத்தை எடுத்து வைக்குமோ அப்படி அந்த மாதிரியான வாதங்களை வந்து எடுத்து வைக்கிறாங்க கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் எல்லா காரியமும் தானாக நடந்துவிடும் என்று சொல்கிறாங்களா அல்லது கடவுள் மனிதனுக்கு சில பொறுப்புகளை கொடுத்திருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார்களா மனிதனுக்கு என்ன மாதிரியான வேலைகள் பொறுப்புகள் இருக்கின்றதோ அந்த வேலைகளை அவன் சரிவன சரிவரமா சரியான முறையில் அவன் செய்ய வேண்டும் அந்த வேலையெல்லாம் அவன் செய்துவிட்டு அது நடந்தாலும் சரி நடக்காவிட்டாலும் சரி அந்த ரிசல்ட்டுங்கிறது இறைவனுடைய நாட்டத்தின்படி உள்ளது ஒருவன் பரீட்சைக்கு படிக்கிறான் படித்ததுனால அவன் வந்து நல்ல மார்க் வாங்கிடுவானா சொல்ல முடியாது ஒருத்தர் மருந்து சாப்பிட்றாரு மருந்து சாப்பிட்டதுனால நோய் குணமாயிருமா ஆகாது ஆனாலும் ஆகும் ஆகாமி இருக்கும் அப்படின்னா உலகத்தில் வந்து மருந்து சாப்பிட்டவங்க எல்லாருமே குணமாயிருக்கணுமே சாகாமல் மனுஷன் இருந்திருக்கணுமே கண்ணாடி போட்டதுனால வந்து கண் பார்வை வந்து மீண்டு விட்டது என்று சொன்னால் ஸ்டாண்டர்டாக இருக்குது அதுக்கப்புறம் என் கண் பார்வையில் வந்து குறைவு ஏற்படுது அப்போ என்னதான் போய் ஜிம்முக்கு போய் உடம்பு வந்து ஏற்றினாலும் கூட ஒரு நாள் நோய் நொடுக்கி மனிதன் ஆளாகத்தானே செய்கிறான் அவனுடைய ஆரோக்கியத்தை அவனால் மெயின்டைன் பண்ண முடியல கண் பார்வையை மெயின்டைன் பண்ண முடியல அப்போ எல்லாத்துலேயும் மனிதனுக்கு ஒரு கட்டத்தில் என்ன செய்யுதுன்னு சொன்னால் ஒரு இல்லாத கேள்விகள் இடத்துல வந்து நிற்குது அப்போ மனிதனுக்கு என்று சில பொறுப்புகளை இறைவன் கொடுத்திருக்கின்றான் என்கின்ற காரணத்தினால்தான் மனிதர்கள் வந்து என்ன செய்கிறாங்க அவனுக்குண்டான வேலைகளை வந்து செய்கின்றார்கள் அப்படிங்கிற ஒரு அடிப்படையான புரிதல் கூட இல்லாம இவர் வந்து சில வாதங்களை எடுத்து வைக்கிறார் ரெண்டாவது என்ன சொல்றாரு நல்ல நேரம் கெட்ட நேரம் நீங்க வந்து பாக்குறீங்க நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்தா அந்த காரியம் நல்லபடியாக முடியும் கெட்ட நேரத்தில் ஒரு காரியத்தை செஞ்சா அந்த காரியம் வந்து வீணாக போயிடும் அப்படின்னு சொல்ல வர்றாரு இதைத்தான் இஸ்லாம் ஏற்றுக்குதே அப்படின்னா என்ன தெரியுதுனாக்கா மதங்களை பற்றிய ஒரு பார்வை இல்லைன்னு தெரியுது என்ன சொல்ல போனா நல்ல நேரம் கெட்ட நேரம் பாக்குறவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரத்து மேலதான் நம்பிக்கை இருக்கோ ஒழிய கடவுள் மேல் நம்பிக்கை இல்லை ஏன்னா இந்த மூட நம்பிக்கை ஜாதி மதம் வந்து ஒரு மனுஷனுடைய மகிழ்ச்சியை கெடுக்குது அதுதான் பிரச்சனை சகல விதமான மூட நம்பிக்கைகளை மதத்தையும் வச்சுக்கிறான் அந்த மதத்துக்கு காவலா கடவுளை வச்சிருக்கிறான் அதுதான் சிக்கல் அப்போ இந்த சமூக நீதியை முன்னெடுக்க வேண்டும் என்றால் கடவுள் என்ற கற்பனை கருத்தியலை நாம் உடைக்காத்த முடியும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தை சார்ந்த விஷயங்களை மட்டும் பார்த்துவிட்டு விட்டு ஒட்டு மொத்தமாக கடவுளை இல்லைங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள போறாரு அது எப்படி சரியா இருக்கும் மதங்களைப் பற்றி பேசுவதாக இருந்தால் அனைத்து மதங்களைப் பற்றியும் அந்த மத கோட்பாடுகளை பற்றியும் அந்த கடவுள் நம்பிக்கை குறித்தும் அந்த மதங்கள் என்னென்ன விஷயங்களை சொல்லுகின்றது என்பதை எல்லாம் ஆழ்ந்து படித்து யோசித்து சிந்தித்து ஒரு கருத்தை வந்து முன்வைக்கணும் இஸ்லாமிய மார்க்கம் வந்து உலகத்துக்கு வந்து சொல்லுகின்றது நல்ல நேரம் அப்படிங்கிற ஒண்ணு இல்லை எல்லாமே நல்ல நேரம்தான் கெட்ட நேரங்கிறது ஒன்று கிடையாது நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படிங்கிற ஒன்றை வைத்துக்கொண்டு கொண்டு சகுனம் பார்ப்பதை இறை தூதர் முகமது நபி சல்லா அலி அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள் யார் சகுனம் பார்க்கின்றார்களோ அவர்கள் எனக்கு இறக்கப்பட்ட அந்த மார்க்கத்தை நிராகரிப்பதாக நபிகள் நாயகம் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால் அந்த அளவுக்கு திட்டவட்டமாக இந்த நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்பதை இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்கின்றது அப்ப இவர் எந்த மார்க்கத்தை எந்த மதத்தை பார்த்தார் நமக்கு தெரியல அது சரியில்லைன்னு சொன்னா ஒரு இஸ்லாத்தை குறித்து ஆய்வு செய்யணும் யோசிக்கணும் சிந்திக்கணும் ஆனால் என்ன செய்கிறாரு பத்தாம் பொதுவாக கடவுளை வந்து மறுப்பதற்கு இதையெல்லாம் ஒரு காரணமாக எடுத்து சொல்லக்கூடிய காட்சியை நாம் பார்க்குறோம் மூணாவதாக என்ன சொல்கிறாருனாக்கா மனிதனிடத்தில் வந்து இன்றைக்கி மூட நம்பிக்கையும் மதவெறியும் ஜாதி வரியும் இருக்கின்றது என்று சொன்னால் இதுக்கெல்லாம் அடிப்படையான காரணம் வந்து என்ன மனிதன் வந்து பிறப்பால் உயர்வு தாழ்வு வந்து கற்பிக்கிறான் ஆண் பெண் பேதத்தை வந்து போதிக்கிறான் ஏன் இந்த பிறப்பால் உயர்வு தாழ்வும் ஆண் பெண் வேதமும் ஏன் ஏற்படுகின்றது என்று சொன்னால் இதுக்கு ஜாதிய கட்டமைப்பு தான் முக்கியமான காரணமாக இருக்குது இந்த ஜாதிய கட்டமைப்புக்கு அடிப்படை காரணம் எதுவாக இருக்குன்னா மதமாக தான் இருக்குது அந்த மதம் வந்து எதன் அடிப்படையில் கட்டமைக்கப்படுகின்றது என்று சொன்னால் கடவுளின் அடிப்படையில் தான் மதங்கள் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது அப்போ நாம் கடவுளை ஒழித்து விட்டோம் என்று சொன்னால் மதங்கள் இருக்காது ஜாதி இருக்காது ஏற்றத்தாழ்வு இருக்காது ஆண் பெண் பேதம் இருக்காது உயர்வு தாழ்வு இருக்காது இது எல்லாத்தையும் நாம் ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் கடவுளை ஒழித்து விட வேண்டும் கடவுளை ஒழிப்பதுதான் சமூக நீதிக்கான ஒரு வழியாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து தன்னுடைய ஒரு முடிவாக வந்து உலகத்துக்கு வந்து எடுத்து சொல்றார் நான் கேட்கிறேன் கடவுளை வந்து மறுப்பதுதான் கடவுளை இல்லை என்று சொல்வதுதான் இதெல்லாம் ஒழிக்கிறதுக்கு உண்டான ஒரே வழியா வேற வழியே இல்லையா கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்கின்ற ஒரு ஆராய்ச்சிக்குள்ளே போக வேண்டும் என்று சொன்னால் அது குறித்து தனியாக சிந்திக்கணும் அது குறித்து சிந்திக்காமல் இதையெல்லாம் ஒழிக்கிறதுக்கு ஒரே வழி வந்து கடவுளை இல்லைன்னு தான் அப்படிங்கிறது எப்படி சரியாகணும் இப்போ நம்ம அதை சார்ந்து பல கேள்விகள் வந்து கேட்குறோன்னு வைங்களேன் உதாரணத்துக்கு கடவுள் இல்லைன்னு ஒரு ஒரு முடிவு எடுத்துறான்னு வைங்களேன் அப்போ உயிர்னா என்ன இது எங்கேருந்து வருது ஒரு மனிதன் வந்து பறக்கிறான் இறந்து போகிறான் இறந்துக்கும் இடைப்பட்ட காலத்தில் அவன் செத்து போய் பிணமாக இருக்கிறான்ல ஒருத்தன் தூங்குறான் ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் என்று கேட்டால் இவங்க உயிர் இருக்கிறவருக்கு உயிர் இல்லைங்கிறாங்க ஆனால் பார்த்தா ரெண்டு பேரும் தூங்குற மாதிரி தான் தெரியுது அப்போ அந்த உயிர்னா அது என்ன என்ன மெட்டீரியல் அது நீ தான் அறிவாளியாச்சேப்பா நீ தான் பகுத்தறிவாதியாச்சே நீ தான் எல்லாத்தையும் ஆதாரபூர்வமாக கண்டுபிடிச்சு சொல்லுவியே உயிர்னா என்ன அது என்ன மெட்டீரியல் அது அது இரும்பா அது பித்தளையா அது தங்கமா அல்லது ஒலி வடிவத்தில் இருக்க சவுண்டு வடிவத்தில் இருக்குதா அது லைட் மாதிரி வந்து வேவ் வந்து இருக்குதா அலை வடிவத்தில் போச்சு அது வந்துச்சு இந்த உயிர் நீங்கள் விஞ்ஞானபூர்வமாக ஆய்வு செஞ்சு கண்டுபிடிச்சி இது வரைக்கும் சொல்ல முடியலையே உயிரை பற்றின கேள்விக்கு பதில் இல்லை சரி பொருள் பொருள்னு சொல்லி இப்படி பொருளை பத்தி பேசுறீங்கல்ல இதை வந்து இது இந்த காயின்ஸ் இருக்கு இதை கேட்டால் இரும்புன்னு சொல்றீங்கல்ல இதை பத்தியான அறிவு எந்த அளவுக்கு இருக்குது அறிவை கொண்டு ஏதாவது விளங்க முடியும் என்று சொன்னால் எல்லாத்தையும் தெல்ல தெளிவாக விளங்கியிருக்கணும்ல இது காயினுங்கிறீங்க சரி இது காயினது மெட்டீரியல் என்னென்னு கேட்டால் இரும்புங்கிறீங்க இரும்புனா என்னப்பா அப்படின்னாக்கா அதை என்ன செய்கிறான் தொடர்ச்சி ஆய்வு செஞ்சு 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 இல்லை அது எல்லாமே ஒரு அணு அது ஆட்டம்ஸு அப்படிங்கிறான் என்னடா ஆட்டம்ஸு அப்படின்னு சொன்னாக்கா இல்லை அது மொத்தமாக என்ன செய்கிறான் ஒரு நூற்றி பதினாலு தனிமங்களை வந்து அட்டவணைப்படுத்தி எல்லாமே வந்து அணுக்களால் வந்து ஆனது தங்கம்னா அதுக்கு ஒரு விதமான அணுக்கள் இருக்குது இரும்புனா அதுக்கு ஒரு விதமான அணுக்கள் இருக்குங்கிறான் என்னடா அணுக்கள் அணுக்கள் சொல்றேன்னு கேட்டாங்க அதுக்கு என்ன சொல்கிறாங்கனாக்கா ப்ரோட்டான் இருக்குல்ல புரோட்டான் அந்த புரோட்டானுடைய மையக்கருட புரோட்டான் ஒன்று இருக்குதான் எலக்ட்ரானுங்கிறத வந்து ஒன்று சுத்திக்கிட்டே இருக்குதான் அந்த புரோட்டான்களுடைய எண்ணிக்கை எத்தனை இருக்குதோ அந்த எண்ணிக்கையை வைத்து கொண்டு இது தங்கம் இது பித்தளை இது இரும்புன்னு சொல்லி வேணாம் ஒரு கால்குலேஷன் பண்ணி தரான் சொல்ற ஒரு விளக்கம் சொல்லியாச்சு அந்த எலக்ட்ரான்ன்னு ஒன்று சுற்றுத அது ஏன் அது எதனால சுத்துது யார் அதை சுத்த வைக்கிறா அந்த புரோட்டானுக்கும் எலக்ட்ரானுக்கும் இடையில அந்த ஈர்ப்பு விசையை கொடுத்தது யாரு இந்த மாதிரியான கேள்விகளுக்கு விஞ்ஞானிகளாலே பதில் சொல்ல முடியல அணுவை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாங்க ஆராய்ச்சி பண்ணி அணுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த புரோட்டான் நியூட்ரான் எலக்ட்ரான்கிறத காமனா இந்த மூணு விஷயத்த சொல்லுவாங்க ஆனால் அந்த அணுவியல் சம்பந்தமான பல ஆராய்ச்சிகளை செய்துவிட்டு ஒவ்வொன்றாக கண்டுபிடிக்கிறான் கண்டுபிடிக்கிறான் உள்ளே போய்கிட்டே இருக்குது புதையல் மாதிரி நாலாயிரம் விதமான பொருட்களை மெட்டீரியல்களை அதுக்குள்ள இருந்து கண்டுபிடிச்சிட்டு இது பல கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து டயர்டாகி மனித அணுக்களை பத்தி அவனால் முழுமையான தெளிவாக சொல்ல முடியல ஒரு ஆட்டமை பத்தி தெளிவாக கண்டுபிடிக்க முடியல கரெக்ட் கடைசியில் டயர்டாகி அந்த கண்டுபிடிப்பே என்ன செய்யறான் ட்ராப் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் மனிதனுடைய மூளை இருக்குது பூமிக்குள்ள என்ன இருக்குங்கிறத இன்னும் தெளிவாக பூமி இருக்கு பூமிக்கு மேலே நம்ம இருக்கிறோம் அதோடைய அண்டர் கோர்க்குள்ள என்ன நடக்குது தெளிவாக மனிதனால கண்டு அணிமானங்களாகத்தான் இருக்குதே ஒழிய தெளிவுபடுத்தி சொல்ல முடியுதா செவ்வாய்க்கு போயிட்டேங்கிறான் நான் வந்து நிலாவுக்கு போயிட்டேங்கிறோம் ஆனா வந்து தான் வாழக்கூடிய பூமியில என்ன இருக்குங்கிறத மனிதனால கண்டுபிடிச்சு சொல்ல முடியல அதே மாதிரி ஒரு குழந்தை பிறக்குதுல ஒரு ஆண் பெண் திருமணம் முடித்தாக்கா அவங்க இல்லற வாழ்க்கையில் ஒரு குழந்தைன்னு பிறக்குது உலகத்துல இருக்க எல்லாருக்கும் குழந்தை பிறக்குதா ஏன் சில பேருக்கு பிறக்கல டாக்டர் என்ன செய்யற ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு எடுத்துட்டு இவரு நல்லா ஆரோக்கியமா தான் இருக்கிறாரு இந்த அம்மாவும் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கிறாங்க இல்லற வாழ்க்கையை ஈடுபடத்தானே செய்கிறாங்க அப்படியே குழந்தை பிறக்கலாம்னு கேட்டால் அது தெரியல என்னப்பா தெரியும் நீ தான் அறிவாளியாச்சே எல்லாத்துக்கும் வேலை சொல்லிடுவியே நான் ஒரு பகுத்தறிவுவாதி என்னுடைய அறிவு வைத்து எல்லாத்தையும் நான் கண்டுபிடிச்சிருவேன் என்று சொல்லக்கூடிய மனிதன் இது ஏண்டா குழந்தை பிறக்கலன்னு சொல்லி கேட்டாக்க அவனால் பதில் சொல்ல முடியல திக்கி திணறி ஒரு கட்டத்தில் நிற்கிறியா இல்லையா இந்த மலட்டுத்தன்மை ஏங்க வந்து குழந்தை வந்து பிறக்கலன்ற கேள்விக்கு பதில் வரலை மரணங்கிற ஒன்று ஏற்படுதே இது எப்படி ஏற்படுது மரணத்தை தடுக்க முடியுதா ஒரு அணையவே நீ செய்கிற நீ வந்து தடுத்து தண்ணியை வந்து நிற்க வைக்கிற ஒரு பிரம்மாண்டமான மலை போன்ற கப்பலை நீ வந்து உருவாக்கிட்ட நீ விடுற ராக்கெட் என்ன செய்யுதுனாக்கா பல நூறு கோடி கிலோமீட்டர் தூரத்துக்கு பயணம் செஞ்சு போய்கிட்டே இருக்கு எங்கெங்கிருந்தோ இருக்கக்கூடிய விண்வெளி மண்டலங்களையெல்லாம் கிளியராக போட்டோ எடுத்து அனுப்பிக்கிட்டு இருக்கிற இவ்வளோலாம் செஞ்ச உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அன்றாடம் நீ வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை மரணம்ங்கிற ஒன்று வருது உன் வாழ்க்கையை செதைச்சிருதே கோடான கோடி சம்பாதிச்ச எலான் மாஸ்க்காக இருந்தாலும் சரி எவ்வளோ பெரிய அறிவாளி டாக்டராக விஞ்ஞானி செத்து செத்துப்பயிரியப்பா கடைசியில் இந்த சாவம் உன்னால் ஏன் தடுக்க முடியல இந்த மரணம்னா என்ன அப்படிங்கிற ஆராய்ச்சி நடந்துக்கிட்டே இருக்குது விஞ்ஞானிகளாக மண்டையை போட்டு பிச்சுக்கிறான் உயிர்னா என்னென்னு தெரியல மரணம்னா என்னென்னு தெரியல குழந்தை ஏன் பிறக்குது அது வந்து ஏன் பிறக்காமல் இருக்குது கருங்கிறதுக்குலங்க ஒரு கரு அந்த கருவில் கண் இங்கே தான் வரணும் மூக்கு இங்கே தான் வரணும் பல்லு தான் முளைக்கணும் இதயம் இங்க வரணும் கிட்னி பண்ணுறா விஞ்ஞானிகளால எந்த விதமான பதிலுமே சொல்ல முடியாது எப்படி ஒரு அலைன்மெண்டா கரெக்டாக ஆகி ஒரு விந்தணுவாக உள்ள போனது ஒரு முழு குழந்தையாக வெளியே வருது அப்படின்னு சொன்னா இவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சிக்கு வந்து யார் காரணமா பின்னணியில யார் இயக்குறா இப்படி நாம நிறைய கேள்விகளை கேட்டோம் சொன்னா தெரியல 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 இதுதான் இவர்களுடைய பதிலாக வந்து இருக்கிறத நாம வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா கடவுளை பற்றி கேள்வியை கேட்டோம்னு சொன்னால் கேட்குற அளவுக்கு முதல்ல மெச்சூரிட்டி இருக்குதா சிந்தனை இருக்குதா இல்லை இப்போ இந்த கேள்விக்குலாம் விட இல்லையே நாம விட சொல்றோமே உங்ககிட்ட இந்த கேள்விக்குலாம் பதில் இல்லைல்ல நாங்க பதில் சொல்றோமே ஆன்மீகவாதிகள் நாங்க பதில் சொல்றோமே இதுக்கு உலகத்துக்கு அழகான முறையில் ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லுதே பதில் வேணும்னா எங்களை வந்து அணுகணும் கேட்கணும் பல இடங்களுக்கு வந்து போகணும் அந்த அறிவை பற்றி ஒரு தேடல் வந்து இருக்க வேண்டும் தனியாக ஒரு ரூமுக்குள்ள இருந்துக்கிட்டு நாலு வீடியோவை பார்த்துட்டு கடவுள் இல்லை என்று சொல்வதன் மூலமாக ஒரு பெரிய பகுத்தறிவாதியாக நீ செஞ்சிட முடியாது விட முடியாது மனிதனுடைய சிற்றறிவுங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லையோடு என்ன செய்து நின்று விடுகின்றதே ஒழிய அந்த அறிவை வைத்து கொண்டு அந்த சிற்றறிவை வைத்து கொண்டு நான் வந்து கடவுளை வந்து கண்டறிவேன் அதை நான் பார்த்து தான் தெரிஞ்சுக்குவேன் அப்படிங்கிறது வந்து ஒரு அறிவார்ந்த வாதமாக இருக்க முடியாது அப்போ கடவுளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வழிமுறைகள் என்ன அது எப்படி நாம் அடைகிறது என்ன இவங்க வாதத்தை வைக்கிற கடவுள் இருக்காதுல்ல அப்போ கண்ணில் காட்டு கண்ணலை பார்த்தா தான் நான் கடவுளை நம்புவேன் இதுதான் பகுத்தறிவா அப்போ கடவுளை மறுக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரியான வாதங்கள் என்ன செய்கிறாங்க எடுத்து வைக்கிறாங்க அதுக்கு முறைப்படி நம்ம அணுகி அதுக்குண்டான காரண காரியங்களை கேட்டாங்கன்னு சொன்னால் அது எல்லாத்துக்கும் நாம் சரியான பதிலை வந்து சொல்வதற்கு தயாராக வந்து இருக்கிறோம் அடுத்து பாருங்கள் இப்போ பிறப்பால் வந்து உயர்வு தாழ்வு இருக்கிறது ஆண் பெண் வேதம் இருக்கிறது ஜாதி வித்தியாசத்தால் மனிதர்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய இந்த இன இழிவுலாம் இருக்குல்ல இதை நீக்கிறதுக்கு கடவுள் மறுப்பு தான் காரணமாக இருக்க முடியுமா முகம்மது நபி அவர்கள் மக்காவில் தோன்றினாங்க எந்த சமுதாயத்தில் அவர்கள் பிறந்தார்களோ அந்த சமுதாயத்தில் உயர்வு தாழ்வு இருந்துச்சு குறைசி குலம் என்கின்ற ஒரு குலத்தார் தன்னை உயர்ந்த குலமாக அவர்கள் கருதினார்கள் தாழ்ந்த குலத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் மதிக்கவே மாட்டாங்க மனுஷனாக கூட பார்க்க மாட்டாங்க அரபி மொழி பேசக்கூடியவர்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று சொன்னார்கள் அந்நிய மொழி பேசக்கூடியவர்கள் அஜமி என்று சொல்லுவார்கள் அவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தே அவர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க அப்போ மொழியால் இனத்தால் செல்வத்தால் ஆனாதிக்கத்தால் இப்படி பல வகையிலும் என்ன உயர்வு கொண்டிருந்த அந்த தான் முகமது நபி அவர்கள் இறை தூதராக பிறந்து இஸ்லாத்தினுடைய போதனைகளுக்கு பின்னால் அந்த மண்ணிலைக்கு உயர்வு தாழ்வு அழிஞ்சிருச்சா இல்லையா இப்போ பெரியார் என்ன சொல்கிறாரு இன இழிவு நீங்க வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாம் தான் அதற்கு ஒரே வழி என்று பெரியாரே சொன்னார் அதுக்கு என்ன காரணம் கொள்கை ரீதியாக பெரியாருக்கும் கடவுள் கொள்கை விஷயத்தில் இஸ்லாத்துக்கும் பல மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் கூட இன ஏற்றத்தாழ்வுகள் நீங்குவதற்கு ஒரே வழி இஸ்லாம் தான் என்று சொன்னதுக்கு என்ன காரணம் அது ஒழிச்சு காட்டினதுனால்தானே கடவுள் இல்லை என்கின்ற கொள்கையை வைத்து முகமது நபி அவர்கள் ஒழித்தார்களா ஒரு இறைவன் இருக்கின்றான் என்ற கொள்கையை வைத்து ஒழித்தார்களா அவன் அடிப்படை வாதமனை செய்து தப்பான ஒரு மாதத்தை வச்சு கடவுள் மறுப்பு கொள்கையை கொண்டு வந்து வைக்கின்றார்கள் அந்த கடவுள் மறுப்பாளர்களுக்கு நம்ம பல கட்டங்கள் என்ன செய்கிறோம் ஜமாத்து சார்பாக நம்ம வந்து பல அழைப்புகளை வந்து விடுக்கின்றோம் வாங்க நேரடி விவாதத்துக்கு வாங்க யார் வேணாலும் வாங்க நீங்கள் ஏதாவது ஒரு அமைப்பு ரீதியாக இருக்கிறீங்களா ஒரு சித்தாந்தத்தில் இருக்கிறீங்களா நீங்கள் உங்களுடைய அமைப்பு வந்து அறியப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கின்றதா சத்தியராஜ்யா இருக்கட்டும் அவருக்கே நம்ம ஒரு விவாத கோல் விடுக்கின்றோம் என்று சொன்னால் நேரடியாக களத்துக்கு வந்து பேசுவாங்களா என்னுடைய கொள்கை வந்து கடவுள் மறுப்பு கொள்கைங்கிட்ட என்னென்ன ஆதாரங்கள்லாம் இருக்குது பாருங்கள் கடவுள் இருக்குதுன்னு சொல்கிறதுனால தான் அந்த ஜாதி மதங்கள்லாம் இருக்குது அதனால நான் கடவுள் இல்லைங்கிறேன் நீங்கள் இதுக்கு மாற்று இருந்தால் சொல்லுங்க எந்த ஒரு விவாத களத்துக்கு நீங்கள் வர தயாரா தயார் என்றால் நாம் அதுக்கான விவாத மேடையை நாம் எங்களுடைய ஜமாத்தின் சார்பாக நாங்கள் ஏற்படுத்தி தருகின்றோம் எங்களுடைய செலவழியை அந்த விவாத அரங்கத்தை நாங்கள் அமைக்கின்றோம் அப்போ நடிகர் சத்யராஜ் அவர்கள் வந்து இந்த விவாத களத்தில் கலந்து கொண்டு அவங்களுடைய வாதத்தை நிரூபிச்சுட்டு போகலாமே ஏன்னா கடவுளே இல்லைன்னு சொன்னாக்க அப்போ கடவுளை நம்பக்கூடியவர்களாக நாங்களும் இருக்கிறோம்ல எங்களுடைய வாதத்தையும் தானே நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் இதையே என்ன செய்கிறோம் நடிகர் சத்யராஜ் அவர்களுக்கு ஒரு விவாத விடுத்துக் விடுத்துக்கொள்கின்றோம் இதை அவரிடத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு இதை நீங்கள் பரப்பும்மாறு மக்கள் மன்றத்தில் நீங்குவதற்கு ஒரே வழி இஸ்லாமிய மார்க்கம் தான் முகமது நபி அவர்களுடைய என்பதை தீர்க்கமாக சொல்லிக்கொண்டு என்னுடைய நிறைவு செய்கின்றார் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்